உங்க வாழ்க்கைக்கு எதெல்லாம் சர்வ் பண்ணாதோ, உங்க வாழ்க்கைய எதெல்லாம் கட்டுப்படுத்துதோ, மட்டுப்படுத்துதோ, குறையாக்குதோ, அந்த பழக்க வழக்கங்கள், அடிக்ஷன்ஸு, நபர்கள், மன அமைப்புகள், இவைகளை தூர எறியுங்கள். சில பேர் உடனே புலம்புவீங்க, என்னால விட முடியல சாமி, தண்ணி அடிக்கிற பழக்கத்தை விட முடியல, தம் அடிக்கிற பழக்கத்தை விட முடியல, என்ன முயற்சி பண்ணாலும் இந்த தருதரம் முடிச்ச ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிற இந்த பழக்கத்தை விட முடியல, இந்த சீப் த்ரில்ஸை நோக்கி ஓடுற பழக்கத்தை விட முடியல சாமி. அதனாலதான் சொல்றேன், ஒரு வருஷம் உங்களை முழுக்க முழுக்க இந்த சாக்கடை ஈகோ சிஸ்டம், உங்களை நீங்க உருவாக்கி வச்சிருக்கிற உங்க ஈகோ சிஸ்டம், இந்த அடிமை பழக்கங்கள்லயே உங்களை வச்சுட்டு இருக்கிற அந்த ஈகோ சிஸ்டத்துல இருந்து உங்களை வெளியிலே எடுங்கள். அதே சாக்கடையில ஊறிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளும் உங்களால அந்த பழக்கங்கள்ல இருந்து வெளியில வர முடியாம போயிடும். இந்த பரிவிராஜக யாத்திரைக்காக வெளியில வந்தீங்கன்னா அங்க போற இடத்துல நீங்க தண்ணி அடிக்க முடியாது, சிகரெட் பிடிக்க முடியாது, வேற எந்த அடிமைத்தனமான பழக்கங்களையும் வச்சிருக்க முடியாது. உங்களை வளர விடாமல், வாழ விடாமல், மலர விடாமல் இருக்கிற அந்த பர்சனாலிட்டிஸ் எல்லாத்திலிருந்தும் நீங்க தூரமா வந்துருவீங்க. புதுமையான உலகத்தை ஒரு வருஷம் பாத்தீங்கன்னாலே நீங்க புது ஆளா மாறிடுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆகார சுத்தயோகோ ஸ்மிருதி சுத்தி. உணவு சுத்தம், அது நம்ம எடுக்கிற ஆகாரம் சுத்தமானா நம்முடைய மனம் சுத்தமாகும். ஆகாரம் அப்படின்ற வார்த்தை வெறும் சாப்பாடுன்னு அர்த்தம் இல்லை. நம்ம என்னென்ன அனுபவங்களை எல்லாம் உள்வாங்குறோமோ அதெல்லாம், அந்த அனுபவங்களை எல்லாம் சுத்தமாக்கினாலே நம் சித்தம், உணர்வு, புத்தி, மனம் அனைத்தும் சுத்தமாகிவிடும். அதனால சற்றே இந்த சத்தியத்தை உள்வாங்குங்கள். இந்த ஃபால்ஸ் செக்யூரிட்டி இருக்கு பாருங்க. ஆக்சுவலா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்தது, ஒரு பக்தர் அவருடைய உடல்நலம் பல்வேறு காரணங்களுக்காக அவருக்கு ஒருவேளை மரணம் வரப்போகுதோன்னு நான் நினைச்சேன். அதனால நான் சொன்னேன், ஐயா ஒரு வருஷத்துல போயிருவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அவர் உடனே என்ன பண்றாரு, இன்சூரன்ஸ் எடுக்கிறார். ஆனா இன்சூரன்ஸ் ஐயா செக்யூரிட்டி. உண்மையான செக்யூரிட்டி என்னன்னா தவம் பண்ணி போற, ஒருவேளை போக வேண்டி வந்தா அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது. பரீட்சித்து பண்ணார் பாருங்க, போக வேண்டிய நேரம் வந்து கட்டாயமா போயிருவோன்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்த உடனேயே, தட்சணா அடிபட்டு இறப்பாயின்னு சாபம் கொடுக்கப்பட்ட உடனேயே சரி போறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணாவது ஆரம்பிச்சிடலாம்னு பாகவதம் கேட்க ஆரம்பிச்சிட்டார். அதுதான் போறதுக்கான ப்ரிப்பரேஷன். ஆனா இந்த புண்ணியமா ஓடி போயிருச்சு. ஓடி போயிட்டு இன்சூரன்ஸ் எடுக்க போயிருச்சு. என்ன பண்றது? மனிதர்கள் அவ்வளவுதான், ஃபால்ஸ் செக்யூரிட்டியை தான் செக்யூரிட்டியா நம்புறாங்க. இந்த எமோஷனல் வெயிட்ஸ் இதெல்லாம் விட்டுட்டு கான்சியஸா உங்கள் வாழ்க்கையில் தேவையானவைகளை வரவேறுங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவையானவற்றை வரவேறுங்கள். ஐந்தாவது சத்தியம், உங்களுடைய சக்தி முழுவதையும் உங்கள் சங்கல்பத்தோடு ஒன்றாக்குங்கள். அதாவது உங்க வாழ்க்கையோட போக்கை பத்தி, தினசரி உங்கள் நடவடிக்கைகள் பத்தி எல்லாவற்றையும் ஒரு கான்சியஸ் சங்கல்பமா, உணர்வோடு நீங்க எடுக்கிற சங்கல்பமாக கான்சியஸ் டெசிஷனா உங்களை டிசிப்ளின்டாவும் ஆர்கனைஸ்டாவும் மாத்திக்கிட்டு உங்க சக்தி முழுவதையும் அந்த மாதிரி செலவு பண்ணுங்க. நீங்க நினைக்கலாம், என்ன இதெல்லாம் அருணாச்சல புராணத்தில் சொல்லி இருக்குன்னு. ஆமாம், சொல்லி இருக்கிறது. தாயார் இப்படித்தான் தவம் பண்றாங்க திருவண்ணாமலைக்கு வந்து. வாழ்க்கையில நீங்க எதை வேண்டுமானாலும் தவத்தால் தான் அடைய முடியும். ஒவ்வொன்றுத்துக்கும் செய்ய வேண்டிய தவம் மாறுபடும், ஆனா தவம் தான் அடிப்படை. டிசிப்ளின்டாவும் ஆர்கனைஸ்டாவும் உங்களை மாத்திக்கிறது தான் தவம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில எந்த மாற்றமும் நீங்க செய்யாம தானாவே உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை வந்துடணும் அப்படின்னு கனவு கண்டீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. இப்ப என்ன தருதரமான மூதேவித்தனமான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதை அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தொடர்வீங்க. ஆனா வெளி உலகம் மட்டும் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை மட்டும் புதுசா மாறிடணும். நடக்காது. நீங்க கான்சியஸா உங்களுடைய செயல்களை, சிந்தனையை, உணர்வை, உயிரை, உயிரின் உயிர்ப்பை, உயிரின் போக்கை மாற்றினால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். அதனால காலையில நீங்க எந்திரிச்சு யோகா பண்ற ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அடைய வேண்டிய குறிக்கோளை நோக்கி முன்னேறுகின்றீர்கள். இழுத்து போத்திட்டு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்காம நீங்க தூங்குற ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆழ்ந்து கேளுங்கள். அதாவது ஒரு நாள் மோட்டிவேஷன்ல, இன்ஸ்பிரேஷன்ல, சரி nithyanandar சொல்லிட்டாரப்பா, இவர் சொன்னா ஏதோ இதுல உண்மை இருக்குன்னு ஒரு நாள் எந்திரிச்சு ரெண்டு நாள் எந்திரிச்சு ஓடிடுவோம், செஞ்சிருவோம். இந்த நியூ இயர் ரெசல்யூஷனுக்கு ஜிம் ஃபீஸ் கட்டுற மாதிரி தான். ஆனா தொடர்ந்து போர் அடிக்கும் போதும், டயர்ட் ஆகும் போதும், இன்ஸ்பிரேஷன் இல்லாத போதும் செயல்படுகிற டிசிப்ளின் தான் உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்ஸ்பிரேஷனும் மோட்டிவேஷனும் ஸ்டார்ட் பண்ணிவிடும். இந்த உலகத்துல ஒரு பெரிய பிரச்சனை பாத்தீங்கன்னா, எங்க வேணா சுத்தி பாருங்க, books, YouTube videos, Facebook post, social, எல்லா இடத்துலையும் இன்ஸ்பிரேஷன் கொடுக்கிற, மோட்டிவேஷன் பண்ற கோட்ஸ், புக்ஸ், வீடியோஸ் நிறைஞ்சு கிடக்கு. ஏன்னா பீப்புள் செலிப்ரேட் இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன், இது எல்லாத்தையும். ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு ரகசியம் புரிய மாட்டேங்குது. இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுமே தவிர உங்களுடைய குறிக்கோளை நோக்கி கொண்டு செல்வதற்கு இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷனால முடியாது. டிசிப்ளினால மட்டும்தான் உங்கள் குறிக்கோளை நோக்கி உங்களை கொண்டு சென்று விட முடியும். அதை புரிஞ்சுக்கோங்க. ஆழ்ந்து கேளுங்கள். இன்ஸ்பிரேஷன், மோட்டிவேஷன் இது எல்லாம் துவக்கிவிட முடியுமே தவிர டிசிப்ளின் மட்டும்தான் உங்கள் குறிக்கோளை உங்களால் அடையச் செய்ய முடியும். இன்ஸ்பிரேஷனோ மோட்டிவேஷனோ சில நாள் அந்த எமோஷன்ஸ்லாம் அடங்கிடும். அதுக்கு பிறகும் டிசிப்ளின் மட்டும்தான் உங்கள் குறிக்கோளை உங்களை அடைய வைக்கும். இன்ஸ்பிரேஷனும் மோட்டிவேஷனும் லைக் எக்ஸைட்மெண்ட், ஃபயர் ஒர்க் மாதிரி ஒரு பேஷன் எக்ஸ்ப்ளோர்ட் ஆகிறது, அது துவக்கும். லைஃப்ல ஒரு பெரிய மாற்றத்தை செய்யக்கூடிய செயல்களை நீங்க செய்யறதுக்கு தூண்டி துவக்கி வைக்கும். அது ஒரு ஸ்டார்டிங் தான். டிசிப்ளின் தான் வெற்றியை கொடுக்கும். இந்த டிசிப்ளின் இல்லாமல் போவதனால்தான் பல பேர் துவங்குகின்ற மிகப்பெரிய செயல்கள், மிகப்பெரிய திட்டங்கள் வெறும் கனவாக முடிந்து நொந்து அழிந்து போய்விடுகின்றது, காணாமல் போய்விடுகின்றது. தோல்வி அடைபவனுக்கும் வெற்றி அடைபவனுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான், டிசிப்ளின் தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே மோட்டிவேஷன் இருந்து இன்ஸ்பிரேஷன் இருக்கிறதால தான் ஆரம்பிக்கிறாங்க. நான் அதீன kailasa த்திலே பார்த்திருக்கேங்கய்யா, பல பேர் ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ண உடனே அப்படியே இன்ஸ்பயர் ஆகி மோட்டிவேட் ஆகி ஆ ஊ அப்படின்னு நான் கைலாசவாசி ஆகிறேன், ஆதீனவாசி ஆகிறேன், சன்னியாசி ஆகிறேன்னு வந்துருவாங்க. நான் உடனே சன்னியாசம் கொடுக்க மாட்டேன், உடனே கைலாசவாசியை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். நல்லது, இன்ஸ்பிரேஷன் ரொம்ப நல்லது, வா வந்து தங்கு பாரு. டிசிப்ளினை பில்ட் பண்ண முடியுதா? அப்ப மட்டும்தான் கைலாசவாசியை அக்செப்ட் பண்ணிப்பேன், சன்னியாசம் கொடுப்பேன். சன்னியாசம் வேணுன்றவங்களுக்கு சன்னியாசம், கிரகஸ்தர்கள் கிரகஸ்தர்களா வாழலாம். ஆனா எந்த அக்செப்டன்ஸும் டிசிப்ளினை பில்ட் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டு தான் கொடுப்பேன். ஏன்னா டிசிப்ளின் தான் வாழ்க்கையை வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும். உங்களுடைய சக்தி புனிதமானதுங்கய்யா, உங்களுடைய நேரம் உங்கள் வாழ்க்கைங்கய்யா, உங்களுடைய மனோசக்தி, உடல் சக்தி, வாக்கு சக்தி, இது எல்லாமே புனிதமானது. அவைகளை வீணா கேஷுவலா உபயோகப்படுத்தாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இதுதான் உங்களுக்கு புதிய வாழ்க்கையை அளிக்கும் பரமசத்தியம். இதை கடைபிடியுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய வாழ்க்கை ஆயிடும்.
வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.